السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் முஸ்லிம்களாகிய எமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கின்றது. இன்றைய தினம் ஷாமுக்கு அல்லாஹு தாலா நல்ல செய்தியை கொடுத்த ஒரு நாளாக இருக்கின்றது. நீண்ட காலமாக ஷாமுக்கு நடந்த, சிரியாவுக்கு நடந்த, டமஸ்கஸுக்கு நடந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படக்கூடிய வெற்றி கிடைத்த ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. அங்கே இருந்த அப்பாவி மக்களையும் உலமாக்களையும் கொலை செய்த ஒரு அநியாயக்காரன் விரட்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஷாம் தேசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த ஒரு தேசமாக, ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமுக்கு துஆ செய்தார்கள். தூபா லி ஷாம், ஷாமுக்கு நல்வரவு உண்டாகட்டும், ஷாமுக்கு சுபச்செய்தி உண்டாகட்டும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இப்படி நீங்கள் சொல்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஹ்மானுடைய மலக்குமார்கள் அதன் இறக்கைகளை ஷாமுக்கு விரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷாமிலே நிறைய நபிமார்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்படிப்பட்ட பல நபிமார்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் போன்ற பல நபிமார்கள் வாழ்ந்த ஒரு பிரதேசம் தான் ஷாமுடைய பிரதேசமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இதை பற்றி குர்ஆனிலே பேசி இருக்கின்றார். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வத்தூரி சீனீன் வஹாதல் பலதில் அமீன். வத்தீனி வஸ்ஸைத்தூன், தீன் மீது சத்தியமாக, ஜெய்தூன் மீது சத்தியமாக. இந்த அத்தி மரமும் அத்தி பழமும் ஜெய்தூன் மரமும் அதிகம் விளையக்கூடிய பிரதேசம் ஷாமுடைய பிரதேசமாக இருக்கிறது. அல்லாஹ் இதன் மீது சத்தியம் செய்கின்றார். வத்தூரி சீனீன், ஷாமிலே இருக்கக்கூடிய தூர் சீனா மலையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியம் செய்து பேசியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த ஷாமில் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவும் இருக்கின்றது, பைத்துல் மக்திஸும் இருக்கின்றது. இதை பற்றியும் அல்லாஹு தாலா பேசி காட்டியிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா, யா அல்லாஹ் எங்களது ஷாமிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ யமனினா, யா அல்லாஹ் எங்களது யமனிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. சஹாபாக்கள் சொன்னார்கள், வஃபீ நஜிதினா யா ரசூலல்லாஹ், எங்களது நஜிதுக்கு துஆ செய்ய மாட்டீர்களா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஜிதில் தான் ஜலாசில்களும் பூமி அதிர்ச்சிகளும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் உண்டாகும். ஒபிஹா யத்லஉ கர்னு ஷைத்தான், இங்கேதான் ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும், உருவாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென்று எனது பிலோவுக்கு கீழால் இருந்து, தலையணைக்கு கீழால் இருந்து முக்கியமான ஒரு விடயம் கலட்டப்பட்டது போன்று நான் உணர்ந்தேன். பார்த்தேன், அது எங்கே போகின்றது என்று, அந்த ஈமான் எங்கே போகின்றது என்று பார்த்தேன். அது ஷாமை சென்றடைந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னார்கள், அலா வ இன்னல் ஈமான் ஹீன தகஉல் ஃபிதன் பிஷாம், ஃபித்னாக்கள் உருவாகும் பொழுது ஈமான் ஷாமில் தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷாமில் உள்ள மக்கள் கெட்டுவிட்டால், ஷாமில் உள்ள மக்கள் ஈமானை இழந்து விட்டால், ஃபலா ஹைர ஃபீக்கும், உங்களிலே நலவே கிடையாது. லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மதி மன்சூரீன் லா யதுர்ருஹும் மன் ஹதலஹும் ஹத்தா தகூமு ஸாஅ. எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்துக்கு உதவி செய்யப்பட்டு கொண்டே இருக்கும், யாரும் அவர்களை கேவலப்படுத்த முடியாது கியாமத் வரைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமை புகழ்ந்து பேசினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே ஏற்படக்கூடிய ஆகப்பெரிய குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பமாக இருக்கின்றது. இந்த தஜ்ஜாலுடைய குழப்பம் முடிக்கப்படக்கூடிய இடம் ஷாமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தஜ்ஜாலை பற்றி, தஜ்ஜால் நான் இருக்கும் பொழுது வந்தால் நானே முன்னிருந்து அவனுடன் போராடுவேன். நான் இல்லாத சந்தர்ப்பத்தில் தஜ்ஜால் வந்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்து நின்று போடா போராட வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் பாதுகாவலனாக இருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தஜ்ஜாலை அடைகின்றாரோ அவர் சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆரம்ப வசனங்களை ஓதிக்கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தஜ்ஜால் எவ்வளவு காலம் இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். இதோ தெமஸ்கஸிலே இருக்கக்கூடிய இந்த இடத்தில் வைத்துதான் அவர்கள் வருவார்கள். மனாரத்துல் பைதா, வெள்ளை கோபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தில்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவார்கள். அவர்கள் தஜ்ஜாலை இதோ இருக்கக்கூடிய பாபுல் லுத் என்ற இடத்தில் வைத்துதான் கொல்லுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திமஷ்கை பற்றி, ஷாமை பற்றி சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நீண்ட காலமாக பரம்பரை பரம்பரையாக ஆட்சி செய்த ஒருவர், அவர் நினைத்தார், என்னை யாரும் அசைக்க முடியாது என்று நினைத்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவுக்கு பக்கத்திலே இருந்த பனு குரைதாக்கள் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உடன்படிக்கை செய்து அவர்கள் உடன்படிக்கையை மீறினார்கள். அவர்களுக்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் செய்ய வந்தார்கள். அவர்கள் கோட்டைகளிலே மறைந்து கொண்டார்கள். நினைத்தார்கள், வதன்னு அன்னஹும் மானிஅத்துஹும் ஹுசூனுஹும்.
மினல்லாஹ், அவர்களது பெலஸ், அவர்களது கோட்டைகள் அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டும் அவர்களை பாதுகாக்கும் என்று நினைத்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நினையாபுரத்திலிருந்து அவர்களை அழித்தான் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அதே வசனம் இன்று நடந்த அந்த நிகழ்வுக்கும் அது ஆஹ், ஆஹ், அதற்கும் நிகழக்கூடிய ஒன்றாக, அதற்கும் பொருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஷாம் என்பது மஹ்ஷருடைய மைதானம் என்று உலமாக்கள், முஹத்தீசூன்கள் சில ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அங்குதான் மக்கள் எழுப்பாட்டப்படுவார்கள் என்ற கருத்து கூட இருக்கின்றது. இவ்வளவு பரக்கத் பொருந்திய இந்த பகுதி, இந்த பிரதேசம் வெற்றி கொள்ளப்படுவது என்பது எமக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வெற்றியின் மூலம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை, கவலைகளை நீக்கி சந்தோஷத்தை மீண்டும் அவர்களது உள்ளங்களிலே கொடுத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.